சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கும்போது கத்தி எடுத்தவர் கத்தியால தான் சாவாரு, நிறைய பணம் வந்து கைமாறி இருக்கு இதுல, அதனாலதான் armstrong அவர்களை கொன்னு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ஜீசஸ் கிறிஸ்து எந்த கத்தி எடுத்தாரு? மகாத்மா காந்தி எந்த கத்தி எடுத்தாரு? அவங்களாம் கொல்லப்பட்டது எதனால? நியாயமா கொல்லப்பட்டாங்களா?
சின்ன சின்ன மிரட்டல்கள் அப்படிங்கிறது பொற்கொடியினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இல்ல கட்சி சார்ந்த நகர்வுகளுக்கோ தடையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த விதமான தடையும் இருக்காது. திராவிடத்தை எதிர்த்து நாங்க போராட்டம் போறோம். இது என்ன ஒரு சின்ன விஷயம்? ரவுடிஸ் எல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்க எதிர்க்கிறது இங்க இருக்கிற சின்ன சின்ன ரவுடிங்களோ, கட்ட பஞ்சாயத்து பண்றவனெல்லாம், கஞ்சா அடிக்கிறவனெல்லாம் இல்லை. நாங்க எதிர்க்கிறது வந்து நரேந்திர மோடி எதிர்க்கிறோம். நாங்க நிர்மலா சீதாராமனை எதிர்க்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் சொல்றாரு, அரசியல் பாதை திருடர் பாதைன்னு பெரியார் சொன்ன மாதிரி அரசியல் எங்கள் நோக்கம் இல்லை, பாராளுமன்றம் பண்றது பன்றிகளின் கூடாரம்ன்றாரு. ஆனா அவரே வந்து திமுகவோட இணைஞ்சாரு. அண்ணன் திருமா அண்ணன் வந்து திமுகவோட பேச்சாளராக தான் இருந்தாரு. அவர் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிச்சாரு?
இல்ல, அப்படி நம்ம ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிட முடியாதுல்ல.
எப்படி
திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு பல விஷயத்துக்கும். நம்ம எப்படி திமுகவுடைய பேச்சாளர்னு சுருக்க முடியும்?
அவர் பேச்சாளராக இருந்தாருன்னு சொன்னேன். அப்ப இருந்தாரு, அப்புறமா கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு அவர் அதோட அந்த நிலைமைக்கு தான் வந்துட்டாரு.
ரஞ்சித் அவர்கள் நடத்துற நிகழ்வுக்கு யாரும் கலந்துக்க கூடாதுன்ட்டு சொல்லல, அப்படி சொல்லல, ரஞ்சித் அவர்களுடையன்னு சொல்லலையே.
சொன்னாரு. அப்படித்தான் சொன்னார். வேற எப்படி சொன்னாரு?
பொதுவாவே வெளியே இந்த மாதிரி தனித்தனியா இயக்கங்கள் நடத்துறாங்க, அதுக்கு யாரும் கலந்துக்க வேண்டாம், அப்படி ஏதாவது நடத்தணும் அப்படின்னா நம்ம கட்சி சார்ந்து நம்ம நடத்துவோம்னு சொல்றாரு.
நாளைக்கு நடத்துற இந்த ரஞ்சித்தோட நீல பண்பாட்டு மையம் குறிப்பிட்டு தான் சொல்றாரு. எது ஏன் இத்தனை நாள் சும்மா இருந்தாரு?
திருமாவளவன் அவர்கள் அங்க இருந்தார் இல்ல, armstrong அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்ட உடனேயே அன்னையில இருந்து இறுதி நல்லடக்கம் செய்யற வரைக்குமே, இறுதி சடங்குகள் முடிக்கிற வரைக்குமே அங்கதானே இருந்தாரு. அவர் ஏன் வந்து அவருக்கு எதிராக பேச போறாரு? அது அப்படியெல்லாம் கிடையாது, தவறா புரிஞ்சு கொள்ளப்படுது அப்படின்ட்டு.
இல்லை, நான் அவர் வராம இருந்துட்டா கூட பரவாயில்ல. armstrong அண்ணன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்களோ விடுதலை சிறுத்தை மற்ற தலைவர்களோ கூட அண்ணன் திருமா அண்ணனை வந்து முதல்வராக்கணும்னு ஆசைப்படல.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
armstrong அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட ஒரு மாசம் மேல ஆயிடுச்சு, ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. இதுவரைக்கும் 22 பேரை கைது செய்திருக்காங்க. 22 பேர்ல ஒருவரை என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டார் அவரு. இன்னும் 21 பேர் வந்து இருக்காங்க. சமீபத்துல கடைசியா ஒருத்தரை வந்து கைது செய்திருக்காங்க. இத்தனை பேரை வந்து கைது செய்திருக்காங்க அப்படின்னும் போது ஏன் எல்லாருமே முக்கியமான ரவுடிகளா இருக்காங்க armstrong கொலை வழக்குல அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
அதாவது நீதிக்கு எதிராக அநீதிகள் தான் உண்டு தரணும். நீதிக்கு எதிராக அநீதிக்கு தான் ஒன்று தரணும். ஒரு எல்லா ஒரு கெட்டவங்களும் சேர்ந்து ஒருத்தரை தாக்குறாங்கன்னா அவர் நீதியோட பக்கமாக தான் இருந்திருப்பார். அவர் வந்து ஒரு சமத்துவமான ஒரு சகோதரத்துவமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். இன்னும் பார்க்க போனீங்கன்னா அடித்தட்டு மக்கள் இருக்காங்களா? அடித்தட்டு மக்கள்னா வெறும் தலித் சமூகத்தை மட்டும் சேர்ந்தவங்க இல்லை, பொருளாதாரத்தில் இடஒதுக்கி, பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க, சாதி ரீதியாக பின்தங்கியவங்க, இந்த மொழி வாரியாக இந்த மாதிரி அடித்தட்டு மக்களுக்காக உழைக்கணுன்றது தான் அவருடைய இது. அதுக்கு எதிர உதாரணமாக என்ன சொல்லுவாங்கன்னா, கோயிலுங்களுக்கு எங்கெங்கேயோ லேண்டு, நிறைய லேண்டுங்க இருக்குது. அதெல்லாம் நீங்கள் குத்தகை அது இது விடாமல் இல்லாதப்பட்ட மக்களுக்கு, இல்லாதப்பட்ட மக்கள்னா தலித் மக்கள் மட்டும் இல்லை, அதுலேயே மைனாரிட்டி வருவாங்க, பிசி, எம்பிசி, இதில் யார் அளவுகோல் எதுனா பொருளாதார ரீதியாக அளவுகோல் இருக்குங்களா அவங்களுக்கு பிரித்து கொடுங்களேன், பகுத்தறிவோட சிந்தனை இருக்கவங்க நீங்கள் இது கொடுங்களேன் அப்படின்ட்டு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கான போராட்டத்தை தான் அவர் புரிந்தார். அந்த காரணங்கள் வந்து நிறைய பேருக்கு அது எதிராக இருக்கிறது. நெகட்டிவ் தாட் இருக்கவங்க எல்லாமே ஒருங்கிணைஞ்சு இவருடைய வளர்ச்சி பொறுக்காம தான் இந்த நிகழ்ச்சி, இந்த படுபயங்கரமான நிகழ்வு நடந்திருக்கு.
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். சமூக நீதிக்காக போராடினார் armstrong அப்படின்னு சொல்றீங்கல்ல, சமூக நீதிக்காக போராடி இருக்காரு, அதை மறுக்க முடியாது. ஆனா ஒரு பக்கம் கைது செய்யப்பட்ட 20 ரவுடிகளும் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. எல்லாருமே முக்கியமான ரவுடிகளா இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பின்னாடியுமே வந்து பல வழக்குகள் இருக்கு. எல்லாருமே ஒன்றிணையும் போது தானே இங்க ஒரு சந்தேகம் எழுது.
சந்தேகம்னா என்ன சந்தேகம் கேட்குறீங்க?
பொதுவா மக்கள் மனதுல இருக்கக்கூடிய சந்தேகம் எல்லாரும் சொல்ல முடியாது. சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கும்போது கத்தி எடுத்தவர் கத்தியால தான் சாவாரு, நிறைய பணம் வந்து கைமாறி இருக்கு இதுல, அதனாலதான் armstrong அவர்களை கொன்னு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாங்கல்ல.
ஜீசஸ் கிறிஸ்டு எந்த கத்தி எடுத்தாரு? மகாத்மா காந்தி எந்த கத்தி எடுத்தாரு? அவங்களாம் கொல்லப்பட்டது எதனால? நியாயமாக கொல்லப்பட்டாங்களா? ஜீசஸ் கிறிஸ்டு அவங்க, அதாவது நான் உங்களுக்கு எந்த வகையில் எதிரியாக வரேன்னா, என்னோட சித்தாந்தம் வந்து இந்த மக்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அந்த சித்தாந்தம் என்னன்னா சமத்துவத்தையும் சகோதரத்தையும் சுதந்திரத்தையும் சொல்ற சித்தாந்தம் இந்த மக்களுக்கு போச்சுன்னா அந்த மக்கள் விழிப்படைஞ்சிருவாங்க. இந்த மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சுன்னா, உதாரணத்துக்கு அரசமைப்பு சட்டத்தை தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்த இந்த அரசமைப்பு சட்டம் தான் இந்தியாவை வழி நடத்துது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அரசமைப்பு சட்டமா இல்லை அரசியலமைப்பு சட்டமான்னு பல தலைவர்களுக்கே தெரியாம இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அரசியல் அமைப்பு சட்டமா அரசமைப்பு சட்டமான்னு கேட்டா எல்லாம் அரசியலமைப்பு சட்டம் தான் சொல்லுவாங்க. பத்திரிகையில வருது, தொலைக்காட்சியில வருது, அரசியல் அமைப்பு இல்லை, அரசமைப்பு சட்டம். ஸோ இது இந்த ஃபண்டமெண்டல் அடிப்படையான விஷயமே உங்களுக்கு புரியல. அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் தான் வந்தாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒரு அரசியல் கட்சி இருக்காங்கன்னா, ஒரு இது வந்து தலித் கட்சின்னுவாங்க, தலித் கட்சி இல்லை, இது பன்முகத்தன்மை கொண்டது, வெகுஜன மக்கள் கட்சி கொண்டானது தான். ஆனால் தலித் அரசியல் அது அதிகபட்சம் போராட்டங்கள் வந்து தலித் மக்கள் நோக்கி தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் அதிகபட்சம் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு கட்சி இன்னொரு கட்சியை இல்லை இன்னொரு சாதியை தான் எதிராக காட்டும். உதாரணத்துக்கு தலித் மக்களுக்கு எதிரினா ஒரு இடத்துல வந்து தேவர் மக்கள் வாங்க, இன்னொரு இடத்துல வந்து வன்னிய மக்கள் வாங்க. ஆனால் அண்ணன் தான் என்ன சொல்றாருன்னா, பெரும்பாலுமே இந்த வன்னிய மக்களும் தலித் மக்களும் ஒருங்கிணைஞ்சாதான் ஆட்சி அமைக்க முடியும், ஆட்சி அமைச்சிடலாம். 36% தலித் இருப்பாங்க. இப்போ நீங்கள் அந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 36% தலித் மக்கள் இருப்பாங்க. அதே ஈக்குவலிட்டிக்கு வன்னியர் மக்களும் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒருங்கிணை. இவங்க தான் ஓட்டு போட்டதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% இவங்க தான் இருப்பாங்க. எந்த வந்து ஐயர் ஐயங்காரை வந்து பார்த்துட்டு என்ன பண்ண, வெதர் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு எவ்வளோ ஜனம் இருக்குன்னு லைவ்ல பார்த்துட்டு வரலாமா வரமான்னு டிசைட் பண்ணாங்க. ஆனால் இந்த ரெண்டு சமூக மக்களை சேர்ந்தவங்க தான் ஓட் லிஸ்ட்டில் பேர் இல்லைனா கூட வந்து சண்டை போடுவோம். ஏன் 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 ஆனால் அவனுக்கு அந்த உரிமையே தெரியல. ஏதோ ஒரு கடமை, அது என்ன ஜனநாயக கடமை, அந்த ஓட்டு யார் வாங்கி கொடுத்துன்னு கூட தெரியாது. ஓட்டுனா என்ன, ஓட்டு யார் வாங்கி கொடுத்து, இந்த சுதந்திரத்துக்கு முன்னால் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸுக்கு முன்னால் யார் போட்டுட்டு இருந்தா, இதை படித்த பல பேருக்கே தெரியாது. அதெல்லாம் புரிய வச்சார். இந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியாக தான் அவர் அண்ணன் இருந்தார். அது வந்து பல தலைவர்களுக்கு அது ஒத்துக்கலை. ஏன்னா ஏய் அந்த ஜாதிகாரனை நீ விடாத, அந்த ஜாதிகாரனை அடி இப்படி சொல்லி இருந்த காலத்தை, ஏய் நீ நானும் அவனும் இல்லை, அவனும் ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் ஒருங்கிணைஞ்சு அந்த ஆட்சி அமைக்கலாம். அப்போ ஒரு சமத்துவமான மாடல் வரும், சுதந்திரமான மாடல், அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் போது பல பேருக்கு அது ஆகலை. இந்த ரெண்டு சமுதாய மக்கள் தான் கொடி கட்டுறவன் வந்து பேனர் ஒட்டுறவன் வந்து இப்போ பேனர் கட்டுறவன் வந்து போஸ்டர் ஒட்டுத்து எல்லாமே இந்த மக்கள் தான் பண்ணுவாங்க. அப்போ இந்த மக்கள் ஒருங்கிணைச்சு அரசியல் சட்டத்தை தெரிஞ்சுட்டு போயிருந்தாங்கன்னா இவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடல. ஸோ அதுவே அவங்களுக்கு பெரிய மிகப்பெரிய இது. இத்தனை காலம் ஆட்சி செஞ்சவங்க இவங்களோட முதுகுல சவாரி பண்ணி தான் வந்தாங்க. அது அவங்களுக்கு தடை பண்ணும் போது அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பாக தான் இருக்கும். அது ஒரு வகையிலையும் எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கலாம்.
புரியுது. அந்த வகையில கூட அவருக்கு எதிரான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள்ல வர வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இந்த ஒரு வெறுப்பு, இந்த ஒரு எதிர்ப்பு அப்படிங்கிறது அவரோட நிக்கல இல்லை. ஏன்னா சமீபத்துல அவருடைய மனைவி குழந்தைக்குமே கூட ஒரு கொலை மிரட்டல் கொடுத்து ஒரு கடிதம் ஒண்ணு வந்திருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம் நம்ம?
இல்லை, இந்த கொலை மிரட்டல்லாம் சும்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, சாதாரணமான ஒரு மூன்றாம் தட்டு. இப்போ நாங்களாம் வந்து ஓரளவுக்கு அரசியல் தெளிவு பற்றியும், ஆனால் அடித்தட்டில் இருக்காங்களா, எங்கள் பிஎஸ்பிலே இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க, குடும்பத்தில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, எப்பா என்னப்பா அது மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை சரிச்சிட்டாங்க, இப்போ திரும்ப அவங்க குடும்பத்துக்கு வர கொலை மிரட்டல், எப்பா நீ போவாதப்பா. இது சாதாரண ஒரு குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வரக்கூடிய வார்த்தை. அது ஒரு மொட்டை கடிதாசம். சுப்ரீம் கோர்ட்லேயே சொல்லிருக்காங்க மொட்டை கடிதாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுன்னு. இந்த மொட்டை கடிதாசத்தெல்லாம் நாங்கள் பெருசாக ஏற்றுக்கல. நாங்கள் ஏன்னா நாங்கள் ஒரு தவறு பண்ணிட்டோம், திரும்ப திரும்ப தவறுக்கு நாங்கள் மிகப்பெரிய தலைமையாக இருந்துட்டோம்.
புரியுது. இந்த முறை அதுதான், இந்த முறை வந்து அது மொட்டை கடிதாசியா இருந்திருக்கலாம்.
அந்த தவறை நாங்கள் திரும்ப திரும்ப பண்ண மாட்டோம்.
தவறான ஒருத்தர் வந்து மேபி மிரட்டுறதுக்காக சும்மா கூட கொடுத்துருக்கலாம், ஒரு பிரபலத்துக்காக கூட கொடுத்துருக்காருன்னு எடுத்துப்போமே. ஆனா இதே மாதிரி நிக்கும்னு நம்ப முடியாதுல்ல நம்மளால.
எது
இந்த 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 மாதிரியான பொய் மிரட்டல்களோட அது நிக்கும்னு நம்ப முடியாதுல்ல.
எங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா இப்ப அதே கேர்லெஸோட தான் armstrong அவர்களும் நம்ம ஏரியால நம்ம இருக்கோம், நமக்கு எதுவும் ஆயிடாது அப்படின்ற ஒரு தைரியத்துல தானே அவர் வந்திருப்பார் அந்த இடத்துல.
இல்லை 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 கேர்லெஸ் இல்லை. கேர்லெஸ்ன்னா வந்தும்போது இப்போ அண்ணன் வந்து என்ன ஒரு கேர்லெஸ் இருந்தாங்கன்னா வந்து இது போல ஒரு நிகழ்வு இருக்கும்போது நம்ம காவல்துறை அலர்ட் பண்ணிச்சுனாங்க. அவர் வந்து எப்பவும் ஒரு விஷயம் சொல்லுவார், நம்ம என்ன அரசியல் தானே செய்கிறோம், சமூகத்தை தானே போராடுறோம், பிரச்சனை வரதான் செய்யும், பரவாயில்ல பார்த்துக்கலாமா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைம்மா. சமூகத்துக்குன்னு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டுனா உனக்கு 1000 பிரச்சனை வரதான் செய்யும். அது எந்த வகையிலாவது இருக்கலாம். ஒரு தலைமுறையின் தியாகம் ஓர் ஆயிரம் தலைமுறையின் விடுதலை பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லிருக்காரு. பரவாயில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அயோக்கியர்களோட சதின்னு சொல்லலாம். இது இவரோட வளர்ச்சி பிடிக்கல. அந்த மாதிரி திரும்ப திரும்ப நாங்கள் இருக்க மாட்டோம். ஒரு முறை நாங்கள் பட்டுட்டோம், நாங்கள் அதை திரும்ப அந்த தவறு எங்களோட அண்ணியாருக்கும் எங்கள் பாப்பாக்கும் ஆகாது. அது மாதிரி வாய்ப்பே இல்லை.
புரியுது.
அதுக்கு எங்களை மீறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். புரியுது. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? ஏன்னா இப்பதான் ஒரு இழப்ப சந்திச்சிருக்காங்க. மிகப்பெரிய இழப்பா இருக்கும். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே நேரம் எடுக்கும். அதுக்கப்புறமா கட்சியினுடைய பொறுப்பு கொடுத்திருக்காங்க, மாநில ஒருங்கிணைப்பாளரா. இதன் பிறகு திரும்பவும் தொண்டர்களை வழி நடத்தணும், கட்சியை நடத்தணும், குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னும் போது எப்படி இருக்காங்க அவங்க?
அதாவது அண்ணன் கூட சாதாரணமான பயணம் செஞ்சு எங்களுக்கே தெளிவு இருக்குது. அண்ணியார் வந்து அவங்க கூட 17 வருஷமாக காதலிச்சு கல்யாணம் பண்ணி குடும்பத்தை வாழ்க்கையை பகிர்ந்துக்கணுங்க. நாங்கள் சும்மா ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்பை தான் பகிர்ந்துக்கிட்டோம் அண்ணன் கூட. இது பொது வாழ்க்கைக்கு வரும்போது அவரோட நாங்கள் பயணம் செஞ்சோம். ஆனால் எல்லா காலத்துலேயும் பயணம் செஞ்சாங்க அண்ணியார். இவருடைய மன வலிமை எல்லாமே அவங்களுக்கு இருக்குது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு இன்னைக்கு armstrong அண்ணா திருமணத்துக்கு பிறகும் எந்த வித தங்கு தடையும் இல்லாமல் அரசியல்ல இருந்து வந்தார். எந்த வித தங்கு தடையும் இல்லை. அதுக்கு காரணம் அந்நியார் தான். 4 நாள் போவார், 5 நாள் போவார், ஒரு வாரம் போவார். போயிட்டு வந்தாலும் அந்நியார் தான் இருப்பாங்க. அவங்களுடைய முழு முழு சப்போர்ட்டில் தான் அண்ணன் வந்தார். அது எந்த விதம் இல்லை. அதே மனதைரியம் அந்நியாருக்கு இருக்குது. ஏன்னா அவங்க சாதாரணமாக இல்லை, அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர். இன்னும் நல்ல அண்ணன் கூட வாழ்க்கையை பகிர்ந்துக்கினாங்கன்னா பார்த்துங்க, அண்ணனோட மனதைரியம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அவர் இன்னொரு விஷயம், அவர் எங்கேயும் மறைஞ்சு போகல, அவர் எங்களோட தான் இருக்கார்.
ம்.
மறைஞ்சிட்டாருன்னா வந்து அதாவது திரும்ப நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, கிறிஸ்துவம் இருக்கிற வரைக்கும் வந்து ஜீசஸ் கிறிஸ்டின் வந்து எப்படி உருவாச்சுன்னா, கிறிஸ்துவோட மறைவுக்கு பிறகு தான் உருவாச்சு. கிறிஸ்துவோட மறைவுக்கு பிறகு தான் இந்த கிறிஸ்துவன்றது ஒன்று உருவாச்சு. அது மாதிரி தான் அந்த armstrong அப்புறமா வந்து அந்த கிறிஸ்துவத்தை வளர்த்தது யாருன்னா 12 சீடர்கள் மூலம் புனிதர்களாக போனாங்க, அப்படி வந்தாங்க. மாதிரி தான் அடுத்த கட்ட தலைவர்கள் நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக அவருடைய எண்ணங்களை நாங்கள் பரப்போம். அவருடைய எண்ணங்கள்லாம் ஒன்றும் பெரிய எண்ணங்கள்லாம் இல்லை, தனிப்பட்ட கருத்துலாம் இல்லை. பாபா சாஹேப் அம்பேத்கரோட அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும், அவ்வளோதான். இந்த விஷயந்தான் அவர். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து மேலே எனக்கு முன்னாடி ஒரு கால் மேலே கால் போட்டு உட்காந்துங்களே, இது வந்து பாபா சாஹேப் அம்பேத்கரோட விருப்பம். அதாவது ஒரு பெண்களின் முன்னேற்றத்துக்கு கொண்டு தான் சமூகத்தின் முன்னேற்றம் கணக்கிடப்படுகிறது. இந்த பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா <clears throat> மறையணும், புதுசாக இந்த மக்களுக்கு வந்து பெண்ணடிமைத்தனம் விடியணும். அதெல்லாம் வந்து பாபா சாஹேப் இது ரொம்ப விரும்புகிறாங்க. அந்த கான்ஸ்டியூஷன் வரணும். கான்ஸ்டியூஷன் வந்துச்சுன்னு வச்சுங்க, எழுத்துரிமை இருக்குன்னு எனக்கு தெரியும், பேச்சுரிமை இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு மதமாற்ற தடை சட்டம் அது இதுன்னு போகிறாங்க. ஆர்டிகல் 25லேருந்து 27 வரைக்கும் என்ன சொல்லுது இது எனக்கு தெரிஞ்சுக்குவேன். நான் சாதி ரீதியான இடஒதுக்கீடு பிரச்சனை 340லேருந்து என்ன இருக்குன்னு இதெல்லாம் நான் பார்த்து 380 300 இதெல்லாம் நான் பார்த்தேன்னு வச்சுங்களேன், இந்த அரசமைப்பு சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே நான் பேசுவேன்ல, ஆல்மோஸ்ட் நான் ஒரு அட்வொகேட் ஆகிடுவேன். எல்லாமே எனக்கு நான் ஒரு எம்பி ஆகிடுவேன். எம்பிங்களுக்கே தெரியாது இல்லை இன்னைக்கு அரசமைப்பு சட்டம்ன்றது எம்பிங்களுக்கே தெரியாமல் தானே இருக்குது. அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணுன்றது தான் அவரோட விருப்பம். அந்த எண்ணங்கள் நிச்சயமாக எங்கள் மூலமாக நிறைவேறும். அதுதான் எங்களோட வெற்றி, அண்ணன் armstrong ஓட வெற்றி.
புரியுது.
அது
புரியுது, புரியுது. இப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன மிரட்டல்கள் அப்படிங்கிறது பொற்கொடியினுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு இல்ல கட்சி சார்ந்த நகர்வுகளுக்கோ தடையா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
எந்த விதமான தடையாக இருக்காது, எந்த விதமான தடையாக இருக்காது. இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை எங்களுக்கு.
ம்.
இதோட பெரிய இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். திராவிடத்தை எதிர்த்து நாங்கள் போராட்டம் போடுறோம். இது என்ன ஒரு சின்ன விஷயம்? ரவுடிஸ் எல்லாம் எங்களுக்கு தெரியல. அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் களங்கண்டு இருக்கோம். அதுவும் சாதாரண இல்லை, மேல் இடத்துலேருந்து இது நாங்கள் எதிர்க்கிறது. இங்கே இருக்கிற சின்ன சின்ன ரவுடிங்களோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்களாம் கஞ்சா அடிக்கிறவங்களாம் இல்லை. நாங்கள் எதிர்க்கிறது வந்து நரேந்திர மோடி எதிர்க்கிறோம், நாங்கள் நிர்மலா சீதாராமனை எதிர்க்கிறோம். இந்த போல தான் எங்களோட எதிர்ப்புகளுக்கு. ஏன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான விடிவுகளை தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. அண்ணன் எங்களை ரொம்ப தெளிவுபடுத்தி போயிருக்காரு.
புரியுது, புரியுது.
அதுதான் நாங்கள் ஒரு விஷயம் சொல்லுவோம்மா, நாங்கள் வந்து அரசியலில் வந்து புத்தரோ தெரியாது, ஆனால் எங்களோட அரசியல் போதி மரம் அண்ணா armstrong. எங்கள் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்தன்பத்து ஞானத்தை கொடுத்த அந்த போதி மரம் தென்னாட்டு அம்பேத்கர்னு சொல்லக்கூடிய அந்த armstrong ஓட சிந்தனைகள், செயல்கள், ஐடியாலஜி எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. அதை கொண்டு போய் விடுறதுக்கு தான் எங்களோட வேலை. அதில் எந்த விதமான தடையும் இருக்காது.
புரியுது.
எந்த தடையாக இருந்தாலும் நாங்கள் தகர்த்தெறிந்து போகிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கிறோம்.
புரியுது, புரியுது. இல்ல இப்ப இன்னைக்கு அவருடைய இறப்புக்கு பிறகு நடந்த விஷயங்கள பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அவருடைய இறப்புக்கு பிறகு தான் நம்ம அவர பத்தி இவ்ளோ விஷயம் பேசுறோம். அவருக்கு மிரட்டல் வந்திருக்குமா? அவர் எப்படி அத சமாளிச்சிருப்பாரு அப்படின்ட்டு. பட் கொஞ்சம் நம்ம முன்னாடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது மக்களுக்கு ஒருத்தர் நல்லா செய்றாரு, மக்கள் மத்தியில பிரபலமாகுறாரு அப்படின்னும் போதே அந்த எதிர்ப்புகள் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கும்ல. அந்த நேரத்துல அவர் அதை எப்படி சமாளிச்சாரு?
அதாவது சொல்லுவாங்க, நீ உன்னை ஒருத்தன் எதிர்க்கிறான்னா நீ வளர்றேன்னு அர்த்தம். ஒரு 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 கூட்டமே உன்னை எதிரே நீ வளர்ந்துட்டேன்னு அர்த்தம்வாங்க. அது மாதிரி அண்ணன் armstrong ஸ்டார்டிங்லேருந்து ஏன் அவர் இந்த மேக்ஸிமம் வந்து இந்த அரசியல் இது நினச்சிங்க, தலித் மக்களுக்கான இடத்துல வந்து நிறைய வந்து காவல்துறை பிரச்சனைகள் இருக்கும். அந்த காவல்துறை பிரச்சனைகளை வந்து கேள்வி கேட்கணும்னா ஒரு அரசை சார்ந்து இருக்கணும். இது அப்படின்னு போயிட்டு ஒரு அரசா அவர் ஒரு கட்சி திராவிட கட்சியை சார்ந்து கொஞ்ச நேரம் பயணம் பண்ணார். அதுக்கப்புறமா பாபா சாஹேப் அம்பேத்கரை பற்றி பூவை மூர்த்தி அண்ணன் மூலியமா அவர் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அது எதுக்கு காரணம்னா கான்ஸ்டியூஷன். அப்போ வந்து சட்டம் படிக்கணும். சட்டம் படித்தோம்னா நமக்கு ஓரளவு எல்லாருக்கிட்டையும் போய் பேசலாம், அரசு அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்கலாம், போலீஸ் அதிகாரிகளை எதிர்த்து கேள்வி கேட்கலாம். எதிர்த்து கேட்கலாம், தவறான கேள்வியை கேட்க போகிறதில்ல, நாம அவனோட உரிமைகளை கேட்கலாம். அது இப்போ இதுக்கான வழிமுறை எதுனா வழக்கறிஞர் ஆகணும், வழக்கறிஞர் ஆனாரு. நாம மட்டும் ஆகக்கூடாது. பகுஜன் சமாஜ் கட்சியோட அடிப்படை தத்துவம் என்னன்னா தலைவர்களை உருவாக்குறது தான், தொண்டர்களை உருவாக்குறதுல. ஸோ ஒரு தலைவர்களை உருவாக்கணும்னா நம்ம தலைவனுக்கு நான் தகுதி வேணா அரசமைப்பு தெரியணும், சட்டத்தை தெரியணும். அப்போது நிறைய வழக்கறிஞர்களை உருவாக்குறாரு. அவர் வழக்கறிஞர்களை உருவானா கட்சிக்காக இல்லை, பொதுவாகவே ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு 4 வழக்கறிஞர் உருவானா அந்த ஊருக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்குன்னு சட்டத்தை தெரிஞ்சுக்கணுன்றத சட்ட வல்லுநர் உருவாக்கணுன்றதுல வழக்கறிஞர் நிறைய பேர் உருவாக்குறாரு. அப்படி வந்தது தான் அவருடைய வளர்ச்சி. அப்போ வந்து அவருக்கு இயல்பாகவே அவருக்கு ஒரு எதிர்நீச்சல் போடக்கூடிய இது இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஒரு சொல்லுவாங்க, 10 பேரில் 9வது பிறந்தவர். அந்த 9ஆம் பிறப்புன்றது எல்லாமே அடிக்கும்னுவாங்க. அது மாதிரி ரொம்ப துணிச்சலார். பேருக்கு ஏற்ற மாதிரி armstrong, இது armstrong இல்லைங்களா, அதுதான் அவர் சொல்லுவார் அடிக்கடிக்கு. நாம் அரசமைப்பு சட்டத்தை என்ன மேலிடத்துல கமாண்டிங் அது. இப்போது armstrong ன்ற பேர் வந்து வரலாறுல பதிவுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அந்த கமாண்டிங் ஒபே பண்ணது தான். முதல்ல யார் அதில் காலை வைக்கணும், கேப்டன் இவர் armstrong இல்லை, ஆஸ்டின் தான் கேப்டன். இவர் கோ பைலட் தான் இவர். கோ பைலட் அவர் சொன்னார், அவர் கொஞ்சம் தயங்கினார். வித்தின் 5 செகண்ட்ஸில் அடுத்து கோ பைலட் லேண்டிங்னாங்க, இவர் காலை வச்சார். இதுதான் வரலாறு. இவர் armstrong ன்றவர் வந்து நிலால காலை வச்சது முதல்ல அவர் கோ பைலட் தான், பைலட் வந்து ஆஸ்டின்றவர் தான். ஸோ அவருக்கு கமாண்டிங் ஒபே பண்ணல, இவர் ஒபே பண்ணார். அது மாதிரி இவரோட கமாண்டிங் வந்து கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதை ஒபே பண்ணார். ஆனால் தான் வரலாறு இன்னைக்கு இடம் பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு பல மக்கள் அவரை பற்றி பேசுகிறாங்கன்னா இறந்த பின்னு இது வரைக்கும் ஒரு மாசமா எந்த ஒரு இறப்புங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் 22 பேர் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு மாசமா தொடர்ச்சி அவரை பற்றி இது வந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி ஒரு தலைவர்னா என்ன காரணம்னா இதுதான் காரணம். அரசமைப்பு சட்டத்தை நடைமுறை தான் மக்களுக்கு நேர்மையாக போகிறான்னு நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார், அதுதான் காரணம்.
தேசிய கட்சியிலிருந்து மாநில கட்சிகள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன நிர்வாகிகளும் முக்கிய கட்சிகள்ல இருந்து இதுல அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்கல்ல, இந்த நிகழ்வை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்களாம் வந்து ஒரு கூலிப்படை. எந்த கட்சியெல்லாம் இருந்தாலும் கூலிப்படை தானே அவங்க. அவங்க ஒரு கூலிப்படை. அவங்க வந்து அவங்களோட தொழில் வந்து நேர்மையான தொழில் இல்லை. அப்போ அவங்க எந்த கட்சியிலாம் இருப்பாங்க. கட்சின்றது வந்து அரசுன்றது வந்து கர்மவீரர் காமராஜர் பண்ண ஒரு அரசியல் ஒன்று இருக்குது, பேரறிஞர் அண்ணா பண்ண அரசியல் ஒன்று இருக்குது. ஸோ அரசியல்லாம் ஒன்று தான். அதில் எப்படி அவங்க களங்காண்றாங்களோ, அவங்க எந்த நோக்கத்தோடு வந்தாங்க, இதுதான் விஷயம். இன்னைக்கு காமராஜர் மாதிரி இன்னைக்கு மற்றவங்க யாரும் இல்லைல்ல. நம்ம இன்னைக்கு கூட சொல்கிறோம்னா காமராஜர் இருந்தாருப்பா, அவரை மாதிரி ஒருத்தர் இல்லைப்பா, அண்ணாதுரை இருந்தாருப்பா, அவரை மாதிரி இல்லை. ஏன் இப்போ சமீப காலமான அரசியல்வாதிகளை சொல்ல முடியல? அப்போ அவங்க வந்து அரசியலை வந்து சேவையாக செஞ்சாங்க.
புரியுது. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து முக்கிய குற்றவாளிகள் இருக்காங்க. இப்போ armstrong அவர்களை பொறுத்த வரைக்கும் பௌத்தத்துக்கு மாறிட்டாரு, பௌத்த மதத்தை சார்ந்து இவ்வளோ பொறுமையா அமைதியா இருக்காரு. ஆனா இந்த பக்கம் பார்த்தோம்னா நிறைய ரவுடிகள், ஆற்காடு சுரேஷ்னு சொல்றாங்க, பாம் சரவணன்னு சொல்றாங்க, சம்போ செந்தில்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது, ஆனா பிரபலமான ரவுடிகள் அப்படின்னும் போது லைக் நீங்க கேள்விப்படும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
இல்லை, பௌத்தத்துக்கு மாறினார்னா பௌத்தத்துக்கு அவர் ஏன் மாறினார்ன்ற ஒரு வார்த்தை, ஒரு விஷயம் தெரியணும்.
ம்.
ஏன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவின் வரலாறு என்பது பௌத்தத்திற்கும் பார்ப்பனியத்துக்கும் உண்டான போராட்டமே, வார். அதுதான் அவர் சொல்றாரு. அப்போது இந்த பார்ப்பனியம்னா வர்ணாசிரமத்தை கொண்டது, பெண் அடிமைத்தனத்தை கொண்டது, ஏற்றத்தாழ்வு கொண்டது. அப்போ இதுக்கு எதிராக போராடுற எது எதுனா போராடுதுன்னா பௌத்தம் தான் போராடுது. பௌத்தத்தை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, பௌத்தம் வந்து ஒரு கடல் நீர் மாதிரி, அதில் காவேரி கலக்கலாம், கங்கை கலக்கலாம், எல்லா நதி கலந்தாலும் அது இங்கே சேர்ந்துட்ட பிறகு அதோட சுவை ஒன்று தான். அது மாதிரி தான் பௌத்தம்னும் போது பௌத்தத்துல வந்து சாதிய ஏற்றத்தாழ்வு இல்லை, இந்த பெண்ணடிமைத்தனம் இல்லை. அதனால் வந்து பௌத்தத்தை அவர் ஏற்றாரு. இன்னொரு விஷயம் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார். இன்னொரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்னது வந்து அரசியல் மாற்றத்துக்கு முன்பாக சமூக மாற்றத்துக்கு முன்பாக அரசியல் மாற்றம் ஒன்று தானே. சமூக மாற்றம்ன்றது வந்து இந்த மக்கள் பௌத்தத்தை எதிர்த்து, அரசியல் மாற்றம்ன்றது ஆட்சி செய்யறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து கையில் கான்ஸ்டியூஷனை வச்சுன்னு ஒரு கையை காட்டுறாரு பாருங்க. இந்த கையில் கான்ஸ்டியூஷனை வச்சுன்னு ஒரு திசையை காட்டுவார். இப்போ ஒவ்வொரு சிலைக்கும் ஒரு ஒரு இது இருக்குல்ல, இந்த சிலைக்கு உண்டான அர்த்தத்தை தலித் தலைவர்கள் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும், மற்றவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது என்ன சொல்லணும்னா, அரசியல் அதிகாரத்தை நோக்கி போ, உன்னுடைய பாதை எதுனா சென்ட் ஜார்ஜ் கோட்டை, அங்கே எம்பி செங்கோட்டை, இதை நோக்கி போகணுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள், தலித் தலைவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க காட்டுற பாதைன்னா ஒன்று கோபாலபுரம், இன்னொன்று வந்து போயஸ் கார்டனு, நடுவில் கொஞ்சம் விஜயகாந்த் ஆஃபீஸ், இது மாதிரி தான் போவாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சமத்துவமான சிந்தனை கொண்ட தலைவர் வந்து இருக்கிறாரு, அவருக்கு எதிர்ப்புகள் கிளம்புதுன்னா அது இயல்பான விஷயம் தானே. யாராவது ஒருத்தரை பகச்சிக்கல, அவர் இப்போ சொல்கிற விஷயம் வந்து பல பேருக்கு எதிராக இருக்குல்ல. இந்த அரசியல் யாருமே சொல்லாத விஷயம் தான் நான் சொல்றாரு. ஒரு கூட்டத்தில் இன்னைக்கு வைரலாக பரவிட்டு இருக்கு, எங்கள் அப்பா இருந்த திமுக வானா நான் வந்துட்டேன், எங்கள் மாமா இருந்த அதிமுக வானான்னு வந்துட்டேன், எங்கள் காங்கிரஸ் வானான்னு வந்துட்டேன், இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து உங்ககிட்ட இருக்கிறேன், நான் திரும்ப வந்து எடுத்துன்னு போயிட்டு திமுக கிட்ட கூட்டணி அதிமுக கூட்டணி வச்சோம்னா அது என்னை நீங்கள் ஏற்றுக்குவீங்களான்னு கேட்குறேன். இந்த கேள்வி வந்து பொதுமக்களிடம் நிறைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. பிஎஸ்பின்றது ஏதோ ஒன்று புதுசாக தருதுன்னு தானே வரேன். அப்போது இன்னைய காலகட்டத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசியலில் திராவிடத்திலேருந்து வந்தது தான் எல்லாம், தேமுதிக, பாமக எல்லாமே ஒரு ஒரு கட்சியிலேருந்து வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிக என்ன சொன்னாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தவறு, அது சரியில்லைன்ட்டு தான் நான் தேமுதிக நான் கொஞ்ச நேரத்தில் திரும்ப அங்கேயே போய் அலைன்ஸ் வச்சாங்க. அதே மாதிரி 94ல நம்ம விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் சொல்றாரு, அரசியல் பாதை திருடர் பாதைன்னு பெரியார் சொன்ன மாதிரி அரசியல் எங்கள் நோக்கல, பாராளுமன்றம் என்பது பன்றிகளின் கூடாரம்ன்றாரு. ஆனா அவரே வந்து திமுகவோட இணைஞ்சாரு. இன்னைக்கு அண்ணன் திருமா அண்ணன் வந்து திமுகவோட பேச்சாளராக தான் இருந்தாரு. அவர் எதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆரம்பிச்சாரு?
இல்ல, அப்படி நம்ம ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிட முடியாதுல்ல.
எப்படி
திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு பல விஷயத்துக்கும். நம்ம எப்படி திமுகவுடைய பேச்சாளர்னு சுருக்க முடியும்?
அவர் பேச்சாளராக இருந்தாருன்னு சொன்னேன், அப்ப இருந்தாரு, அப்புறமா கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னைக்கு அவர் அதோட அந்த நிலைமை தான் வந்துட்டாரு, அந்த நிலைமை தான் வந்துட்டாரு. அதுக்கு உதாரணத்துக்கு வந்து அண்ணன் ரஞ்சித் அண்ணன் இது பண்ணாரு பாருங்க. ரஞ்சித் அண்ணனுடைய நிகழ்வுல வந்து யாருமே கலந்து கூடாது சொன்னார். அது அவருடைய விருப்பம். ஏன்னா ஒரு கட்சியை தலைமை தாங்குறவரு அந்த தலைமைக்கு உண்டான பண்புல சொல்லலாம். அது
இல்ல, ரஞ்சித் அவர்கள் நடத்துற நிகழ்வுக்கு யாரும் கலந்துக்க கூடாதுன்ட்டு சொல்லல, அப்படி சொல்லல, ரஞ்சித் அவர்களுடையன்னு சொல்லலையே.
சொன்னாரு, அப்படித்தான் சொன்னார். வேற எப்படி சொன்னாரு?
பொதுவாவே வெளியே இந்த மாதிரி தனித்தனியா இயக்கங்கள் நடத்துறாங்க, அதுக்கு யாரும் கலந்துக்க வேண்டாம். அப்படி ஏதாவது நடத்தணும் அப்படின்னா நம்ம கட்சி சார்ந்து நம்ம நடத்துவோம்னு சொல்றாரு.
நாளைக்கு நடத்துகிற இந்த ரஞ்சித்தோட நீல பண்பாட்டு மையம் குறிப்பிட்டு தான் சொல்றாரு. எது ஏன் இத்தனை நாள் சும்மா இருந்தாரு? கிட்டத்தட்ட அது வந்து அண்ணனோட இறப்புக்கு பிறந்து 5ஆம் தேதி நடக்குது. அது வந்து 18ஆம் தேதி, சாரி 20ஆம் தேதி நடக்குது. இந்த நிகழ்வு வந்து 20ஆம் தேதி ரஞ்சித் அண்ணா, 21ஆம் தேதி வந்து அண்ணனோட காரியம் நடந்தது. 20ஆம் தேதி நடத்துறாரு. அத்தனை நாள் சும்மா தானே இருந்தாரு. ரஞ்சித் அண்ணனோட நடத்துறாரு மட்டும் ஏன் சொல்றாரு? அதுவும் வந்து என்ன
ஒரு சிலர் நமக்கு எதிராக அங்க செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
என்ன இது அதுதான் என்ன
திமுக எதிர்ப்பை தாண்டி நமக்கு எதிராகவும் செயல்பட வாய்ப்பு இருக்கு.
வருவங்களும் அவங்க தானே. அப்ப எப்படி திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கு? திமுகவுக்கு எதிர்ப்பு இருக்கே தவிர விசிகாக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. என்னோட சகோதரருக்கு எத்தனை விசிகா சகோதரர் வந்திருக்காங்க தெரியுங்களா? கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. அண்ணன் armstrong மாதிரி ஒரு தலைவரை பார்க்க முடியாது, எங்க தலைமைகளை கூட போக முடியாது. அவ்வளோ ஒரு பக்குவமா வந்து சொல்லுவோம் பிரச்சனைகளுக்கு ரொம்ப அறிவுபூர்வமா சட்டப்பூர்வமா அவர் தீர்த்து வைப்பாரு. அண்ணனை ரொம்ப மிஸ் பண்றேன்ட்டு எத்தனை விடுதலை செய்த தோழர்கள் வந்து சொல்லியிருக்காங்க தான் சகோதரர்கள். அப்போ அந்த சகோதரர் என்ன அவங்களுக்கு எதிராக நாங்கள் பேசுவோமா? ஏன் திருமானனுக்கு எதிராக நாங்கள் பேச மாட்டோமே? திருமானன் எங்களோட குரல் தானே சொல்றாரு. ரஞ்சித் அண்ணன் சொல்றதை நாங்களும் ஏத்துக்கிறோம். எங்களோட குரல் அவரு, எங்களோட மூத்த அண்ணன். ஆனா அவரு தான் அதை புரிஞ்சுக்காம எங்களுக்கு அவர் என்னன்னா சொல்லாங்க, தப்பு இல்லை. அதாவது என்ன, ஒரு குடும்பத்தோட மூத்த அண்ணனா சொல்லலாம். ஆனா காசு வாங்கி கொண்டு சில கூட்டங்கள் அது ஏத்துக்க முடியாத விஷயம் இல்லை. நாங்க ஏத்துக்கலன்றதை விட்டுருங்க. விடுதலை சிறுத்தை சகோதரர்கள் நிறைய பேர் ஏத்துக்கல. அது அந்த வார்த்தையை ரொம்ப கொச்சப்படுத்திட்டார் அவர். தலித் இசைத்தே இதுக்கு கொச்சப்படுத்திட்டாரு. ஒட்டுமொத்த மனித மாண்பை ஒரு இரக்கத்தோட வரவங்களோட மொத்தமாக கெடுத்துட்டாரு. அன்னைக்கு நிகழ்ச்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரோட்ல போறாங்க, மழை ரோட்ல போறவங்க பைக்கை நிறுத்திட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வராங்க. அவன் யாரு, எந்த கட்சி, அவன் தலித்தா இல்லையான்னு தெரியல. ஆனால் நான் armstrong அண்ணனுக்கு எதிராக ஏதோ ஒன்று நடக்குது, நான் போறேன்ட்டு நீங்கள் வேணா பார்க்கலாம், வீடியோவில் இருக்கு பாருங்க. வண்டியை ஓரம் கட்டிட்டு நடந்து வராங்க. அவன் இது இந்த பிளான் போட்டு வரல, ஏதோ ஒன்று நடக்குது, அண்ணன்ப்பா armstrong நடக்குதுப்பா. அப்போ அவன் எதனால வந்தான்? அந்த மனிதாபிமானம் இருந்தது. அந்த மனிதாபிமானத்தை கொச்சப்படுத்துகிற மாதிரி தானே அவர் பேசுறாரு. அதுதான் நாங்கள் தவறுன்றோம்.
அது கொச்ச நான் அதுதான் திரும்ப திரும்ப சொல்றேன். அவரு நீலம் பண்பாட்டு மையம்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை, ரஞ்சித் அவர்களும் சொல்லவே இல்லை. அவர் பொதுவான ஒரு விஷயமா வெளியிடுறாரு.
பொதுவான விஷயமான அத்தனை நாளுக்கு பிறகு நான் ஏங்க சொல்லணும்? அதான் சொல்றேன், 20ஆம் தேதி அந்த நிகழ்வு நடக்குது. 18 19ஆம் தேதி நைட்டு அவர் சொல்றாரு. ஏன் அதை வந்து அண்ணன் நைட்டு வந்து அவரும் அவசர அவசரமா
18ஆம் தேதி ஒரு வீடியோ வெளியிடுறாரு.
19ஆம் தேதி வெளியிடுறாரு. 20ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது.
ம்.
19ஆம் தேதி விடுறாரு நினைக்கிறேன்.
ம்.
அப்போது அது ஏன் அந்த இது
இல்ல அதுதான் நான் சொல்றேன். அதுதான் அவர் தெளிவா விளக்கம் கொடுக்கிறாருல்ல. திமுகவுக்கு எதிரா அப்படிங்கிறத கடந்து நமக்கு எதிராகவே அங்க செயல்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
எங்கே செயல்பட போகிறாங்க அந்த இடத்துல? அதான் சொல்றோம் நாங்கள் திரும்ப திரும்ப. நாங்கள் ஏங்க விசிகாவை எதிர்க்கிறோம்? திருமாண்ணனை நாங்கள் ஏங்க எதிர்க்கிறோம்? திருமாண்ணன் எங்கள் அண்ணங்க.
ம்.
சிந்தனை செல்வனை எவ்வளோ தூரம் வந்து அந்த இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த எவ்வளோ சிந்தனை செல்வனை எவ்வளோ இடம் வந்து எங்களுக்காக வந்து பேசி அவரும் வந்தார்.
ம்.
அவங்களோட உழைப்பெல்லாம் இருக்க, அவங்கள நாங்கள் கொச்சப்படுத்துமோ? எங்கள் அண்ணன் அவங்களாம், எங்கள் சகோதரர்கள் தான் அவங்களாம். நாங்கள் நான் தனியனே சொல்ல மாட்டோம், எங்களோட சகோதரர்கள் அவங்க. அவங்க தான் எங்களை பிரித்து பார்க்குறாங்க. அதை பல விடுதலை சிறுத்தைகள் சகோதரர்களை விரும்பல.
ம்.
அதை இதுதான் உண்மை.
புரியுது. இப்ப அந்த இடத்துல நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் அங்க இருந்தாருல்ல, armstrong அவர்களுடைய இறப்பு செய்தி கேட்ட உடனேயே அன்னையில இருந்து இறுதி நல்லடக்கம் செய்யற வரைக்குமே, இறுதி சடங்குகள் முடிக்கிற வரைக்குமே அங்கதானே இருந்தாரு. அவர் ஏன் வந்து அவருக்கு எதிராக பேச போறாரு? அது அப்படியெல்லாம் கிடையாது, தவறா புரிஞ்சு கொள்ளப்படுது அப்படின்ட்டு.
இல்லை, அவர் வராமல் இருந்துட்டா கூட பரவாயில்ல. அண்ணன் ரொம்ப வந்தார், ரொம்ப உழைச்சார் எங்களுக்காக இல்லை. அண்ணன் armstrong மேலே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்குது, ஒரு பாசம் இருக்குது, அதில் இல்லைன்னு. ஏன்னா armstrong அண்ணன் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த இரண்டாம் கட்ட தலைவர்களோ விடுதலை சிறுத்தை மற்ற தலைவர்களோ கூட அண்ணன் திருமா அண்ணனை வந்து முதல்வராக்கணும்னு ஆசைப்படல. ஆனால் அண்ணன் armstrong அண்ணன் வந்து கடவுள் பேசுகிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அண்ணன் திருமா அண்ணனை வச்சுக்கிறார். ஆனால் சென்ட் ஜார்ஜ் கோட்டை சேர் நம்மளோடதுண்ணா, வேணா நீங்கள் உக்காருங்கண்ணா, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னோம். இது சென்ட் ஜார்ஜ் கோட்டை சேரில் உக்கார முதல்வராக உக்காந்து அழகு பார்க்கணும், அந்த அழகு பார்க்குற எங்கள் அண்ணன் திருமா அண்ணன் இருக்கணும்னு ஆசைப்பட்டவர் armstrong அண்ணன். அந்த அந்த ஒரு எண்ணங்கள் இவர் யாருக்கும் வராது. ஒரு சமகால தலைவரை முதல்வர் ஆக்கணும்னா எந்த தலைவருக்கு வரும்? அண்ணன் armstrong அண்ணன் ஆசைப்பட்டார். அதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு நட்பு இருக்கு. ஆனால் அதுக்கு அண்ணன் என்ன சொன்னார்னா, திரும்ப அண்ணன் காலம் கனிந்து வரவில்லை என்னாரு. அது எப்போ கனிந்து வரும் எங்களுக்கும் தெரியல.
ம்.
விசிகா சகோதரன் கேட்குறான், எனக்கு ஆயிடுச்சு 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் 2 சீட்டு 3 சீட்டு 4 சீட்டுக்கு இப்படி தானே நிற்கணும். அதை தான் சொல்கிறோம், அதுதான் தப்புன்னு சொல்கிறோம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.